நம்முடைய பயணத்தில் வந்துட்டு ஒரு இலக்கு இருந்தால் அந்த இலக்கை நோக்கி நம்ம செல்லும் பொழுது நம்ம எந்த அளவிற்கு முன்னேறிக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அப்போ நம்முடைய பயணம் எந்த அளவிற்கு இன்னும் முன்னேறணும், இன்னும் எப்படி செயல்படணும் அப்படின்னு பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அந்த விதத்தில் மிஸ்டர் சிவகுமார் ஒரு இலக்கை இன்று நிறைவு செய்திருக்கிறார். இவங்க நிறுவனத்தோட பேர் பெஸ்ட் சர்வீஸ் ரியாலிட்டி. இது சென்னை சைதாப்பேட்டையில் இயங்குகிறது. எங்கள் நிறுவனம் வந்துட்டு பல வகையான இலக்குகளுடன் செயல்படுகிறது. அதில் இன்றைக்கு நாங்கள் ஒரு மைல்கல்லை நிறைவு செய்திருக்கிறோம். அது என்ன அப்படின்னா நூறு அப்படின்ற ஒரு டீலை முடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். இவங்க நிறுவனத்திலிருந்து கொடுக்கக்கூடிய சர்வீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க, விற்க, வாடகைக்கு. இது வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ ஒரு வீடு வந்து வாங்குறதுக்கோ விற்பதற்கோ இல்லை பர்சனல் பர்பஸ்க்கான வாடகைக்கோ இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்கான வாடகைக்கோ இதற்கான விஷயங்களை நாங்கள் சிறப்பான முறையில் மக்களுக்கு சேவையாக கடந்த பத்து வருடமாக செய்கிறோம் அப்படின்னு இதில் சொல்லியிருக்கார். ஸோ இதற்கு முன்னாடி இவர் வந்துட்டு நிறைய முறை நம்முடைய நிகழ்வில் கலந்துக்கிட்டு பேசியிருக்கார். இதன் மூலமாக இவருடைய நிறுவனம் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் இவருடைய நம்முடைய நிகழ்வில் நடக்கிறப்போ நாற்பத்தி இரண்டு அப்படின்ற ஒரு இலக்கில் தான் உள்ளே வந்தார். இன்னைக்கு நூறு அப்படின்னு தொட்டிருக்காரு அப்படின்னா இந்த பிபிஎன் நிகழ்வு வந்துட்டு பெரிய அளவில் இவருக்கு உதவி இருக்குது அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஏன் மூணு டீலும் எங்கள் மூலியமாகவே முடிஞ்சிருக்கிறது. இன்னும் பலருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கும் எங்களுடைய வீடியோஸ் ரொம்பவே காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் இந்த சேவைகள் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
Business pannalam dot com இருபத்தி நான்காவது நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தொழிலதிபர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நன்றி நண்பர்களே. மனிதனுடைய அடிப்படை தேவைகள் மூன்று, உங்களுக்கே தெரியும். சொல்லுங்க பாப்போம். மகிழ்ச்சி, உணவு, உடை, உறைவிடம். அந்த உறைவிட தேவையை தான் நிவர்த்தி செய்திடும் பணியை எங்கள் நிறுவனம் செஞ்சிட்டு இருக்கு.
My name is Revathi Srinivasan. நான் அசோக் நகர் லெவன்த் அவென்யூவில் இருந்தேன். நாற்பது வருஷமாக சொந்த வீட்டில் தான் இருந்தோம். திடீர்னு இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனால we have to shift the house, rental house. We are searching for more than one month, but at last I met Mister Sivakumar from Best Service Realty. We approached him. He came smoothly.
ரொம்ப இதுவாக ஃப்ரெண்ட்லி மேனரில் கூட்டின்னு போய், நாங்கள் எல்லாருமே வயசானவ தான் இருந்தாலும் பரவாயில்லன்னுட்டு கூட்டின்னு போய் காமிச்சு, அந்த ஹவுஸ் ஓனர்லாம் எப்படி இருப்பாளோன்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனால் ஒரு நல்ல ஒரு இதில் எங்களுக்கு வந்து ஹவுஸ் ஓனரோடையும் ஒரு நல்ல கான்டாக்ட் வச்சு எங்களையும் ஒரு இதுவாக இருந்து வீட்டுக்கு வந்தும் பார்த்து எல்லாம் பண்ணி சிவகுமார் ரொம்ப நல்லா இது பண்ணினார். கடைசி எண்டு வரைக்கும் டில் the key கொடுக்குற வரைக்கும் எங்களோட அப்ரோச் பண்ணி அவரே வந்து கீ வாங்கி கொடுத்து எல்லாமே பண்ணார். சரி, யார் வந்தாலும் நம்ம சிவகுமார் அப்ரோச் பண்ணி பெஸ்ட்டு சர்வீஸ் ரியாலிட்டிக்கு I appreciate his work.
எனது பெயர் எஸ் சிவகுமார். நிறுவனத்தின் பெயர் பெஸ்ட் சர்வீஸ் ரியாலிட்டி. சைதாப்பேட்டையில் எனது நிறுவனம் உள்ளது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருடமாக இந்த தொழில் செய்துக்கிட்டு வரோம். வெற்றிகரமாக நூறு டீல் முடிச்சிருக்கோம் நண்பர்களே. இதில் குறிப்பாக ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த நூறு டீலில் ஒரு மூன்று டீல், அதாவது பள்ளிக்கரணையில் ரீசேல் பிளாட் சேல் பண்ணி கொடுத்தேன், அண்ணா நகரில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் சேல் பண்ணி கொடுத்தேன், திருவான்மியூரில் ஒரு ரீசேல் பிளாட் சேல் பண்ணி கொடுத்தேன். இந்த மூணு என்கொயரியுமே எனக்கு business pannalam டாட் காம் இந்த வீடியோவில் நான் பேசுனதை பார்த்து வந்த என்கொயரி நண்பர்களே. அதற்கு காரணமான business pannalam டாட் காம் நிறுவனர் திரு பி ஆர் லால் சார் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் கரவொலியோடு ஒரு பொன்னாடை அணிவிக்க உள்ளேன். சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, எங்கள் சர்வீஸ் யாருக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா, இப்போ செல்லர் இருக்காங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நம்ம ப்ராப்பர்ட்டியை கரெக்டான விலைக்கு தான் விற்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நிச்சயமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா, நாங்கள் வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு வேல்யூவேஷன் ரிப்போர்ட் வாங்கி கொடுப்போம். இந்த வேல்யூவேஷன் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விலை சரிதானா அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். அதனால் எங்கள் நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் அதே மாதிரி பையருக்கு ஒரு பயம் இருக்கும், என்னென்னா நம்ம சரியான விலைக்கு தான் வாங்குறோமா, காசு அதிகம் கொடுத்து வாங்கிறோமா, அதை மாதிரியும் இருக்கும். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி லீகல் வைஸாக கரெக்டாக இருக்கா அப்படின்றது அட்வொகேட் ஒப்பீனியன் பார்த்துட்டு, லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு தான் நாங்கள் ஒர்க் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பட் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணார். எல்லாமே ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், வெரிஃபிகேஷன் இதெல்லாம் நம்ம அவரை அவரை நம்பி கொடுத்துட்டா போகிறோம். அவர் பார்ட்டிகிட்டையும் நான் டீல் முடிகிற மாதிரி இருக்க இதில் தான் பார்ட்டியை தான் அவர் காண்டாக்ட் பண்ணி ஒரு ரெண்டு மீட்டிங்லேயே முடிச்சிடுறாரு. அவர் சும்மா இழுத்தடிக்கிறது இல்லை. சும்மா one month two months advance வாங்கிட்டு திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறது, ஒரு அந்த ஒரு வேவரிங் மைண்டே இல்லாதபடிக்கு பார்ட்டியை வச்சு நமக்கு ஈஸியாக முடிச்சு கொடுக்குறாரு. நான் ஆக்சுவலாக இந்த இப்போ என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவர் அந்த வீட்டை முடிச்சு கொடுத்தாரு அவர். ஸோ இப்போ ஹவுஸ் ஓனரும் நல்ல டைப்பாக இருந்தார். இவர் ரெண்டு பேரோட பேக்ரவுண்டையும் பார்த்துக்கிறார், கன்வின்ஸ் பண்ணுறாரு. அவர் ஐயா ஹையராக சொன்னால் கூட நீங்கள் இந்த ரேட்டுக்கெல்லாம் போகாது சார், இந்த மார்க்கெட்டு இந்த ஏரியாவுக்கு இந்த ரேட்டில் விற்றா தான் நம்ம சட்னி விற்க முடியும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி நமக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப சீப்பாலாம் பார்க்காங்க சார், இந்த இடம் நல்ல இடம், ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அதனால் இவரை நம்பி தாராளமாக நம்ம வாங்கலாம். நீங்கள் யா யார் வீடு வாங்குறதாலும் இவரை அப்ரோச் பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக முடிச்சு கொடுப்பார்.
அதே மாதிரி பையர் உங்களுக்கு ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணுறது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ஏ டு இசட் சர்வீஸ் பண்ணுவோம் நண்பர்களே. முக்கியமாக இந்த தொழிலை நான் ரொம்ப நேர்த்தியாக செய்துக்கிட்டு வர்றதால தமிழினுடைய முன்னணி பத்திரிகை நாணய விகடன், இந்த பத்திரிகையில் என்னுடைய பேட்டி வந்து ஒரு பதிமூணு முறை வந்திருக்கு நண்பர்களே. இது வந்து நான் இந்த தொழிலை நேர்த்தியாக செய்வதால் எமக்கு கிடைத்த அங்கீகாரம். மேலும் கூகுள் ரிவ்யூ எங்கள் கம்பெனிக்கு வந்து ஒரு முந்நூற்றி எண்பத்தி நாலு கூகுள் ரிவ்யூ இருக்குது நண்பர்களே. இதையும் நீங்கள் பார்க்கலாம். எமது நிறுவனத்தினுடைய டேக் வேர்டிங் ரொம்ப லவ் பண்ணுவீங்க. செல்லர் தன்னுடைய ப்ராப்பர்ட்டியை கம்மியாக விற்றுட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பையர் வாங்குறவங்க ஐயோ அதிகம் விலை கொடுத்து வாங்கிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் டீல் முடித்து கொடுப்போம். முக்கியமாக சென்னையில் உங்களின் உள்ளம் கவர்ந்த வீடு அலுவலகம் வாங்க, விற்க, வாடகை அழைக்கவும் Sivakumar best service realty. என்னுடைய WhatsApp mobile number nine triple four two one five two six three, nine triple four two one five two six three. அனைவரும் நிலமுடனும் நலமுடனும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலி முழுமையை பார்த்தீங்களா? மிஸ்டர் சிவகுமார் அவங்களுடைய இலக்கை எந்த விதத்தில் நாங்கள் அடைந்தோம், நாங்கள் வந்து கஸ்டமரை எந்த விதத்துலலாம் கேர் எடுத்து செய்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பார். நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தேவைகளுக்கு நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி பேசின வீடியோஸோட லிங்க்கும் கீழே கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.